ஓம் முருகா போற்றி. omsarvana bava. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் பல நன்மைகள் வந்து கொண்டிருக்கின்றது. பல நன்மைகள் உன் வாழ்வில் இனி நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் பல கற்பனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது அப்படியே நடக்கப் போகிறது. எப்படி என்றுதானே கேட்கிறாய்? நிச்சயம் சொல்கிறேன், முழுவதும் கேள். இங்கு எல்லோருக்குமே ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைத்து விடுவதில்லை, ஆசைப்பட்டபடியே நடப்பதும் இல்லை. நாம் முன் செய்த பாவ புண்ணிய கணக்குகளின் மாற்றத்திற்கேற்ப நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறதல்லவா? இதை நீயே அறிவாய் என்றால் அதை உன் மனம் புரிந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. அதுதான் உண்மை. உன்னுடைய கவனம் எப்போதும் வந்த துன்பம் இனி வரப்போகும் துன்பத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. பல நன்மைகள் உன் வாழ்வில் நடந்திருக்கின்றன. அதை நீ கவனிக்கவே மறந்துவிட்டாயே. இனியும் நடக்கப் போகின்றன. இனியாவது அதை கவனி. நடந்து முடிந்த துன்பத்தை மட்டும் நினைக்கும் உனக்கு நடந்து முடிந்த இன்பத்தை காண ஏன் உன் மனம் தவிக்கவில்லை? நடக்கப் போகும் இனி வரப்போகும் இன்பத்தை கவனி, துன்பத்தை விட்டுவிடு. உன்னுடைய கவனம் மற்றும் சிந்தனையை அதிலேயே வை. வாழ்வின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொள். உன் கண்ணீர் நல்ல பலன்களை எல்லாம் தராது. அது உனக்கு தீமையை மட்டும்தான் தரும். உனக்கு மன அமைதி வேண்டுமென்றால் உன் அப்பா சொல்வது போலவே செய். உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதை போலவே நான் தருகிறேன். உன்னுடைய மனதில் ஒரு உறவை எண்ணி வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன் பிள்ளையின் வாழ்வை குறித்து உன் மனதில் சில கவலைகளும் எதிர்பார்ப்புகளும் இருந்து கொண்டே இருக்கின்றன. உன் பிள்ளையை நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. அவர்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகிறது. அதற்கும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். தேவையில்லாமல் நீ எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உருவாக்கிக் கொள்ளாதே. அவர்கள் வாழ்க்கை நீ நினைத்ததை விட சிறப்பாகவே இருக்கப் போகிறது. அவர்கள் என்னுடைய பார்வையில் தான் இருக்கின்றார்கள். நீ தேவையின்றி உன் மனதை நீ குழப்பிக் கொள்ளாதே. எல்லாம் தானாக நடக்கும். நான் இருக்கின்றேன். உன் பிள்ளையின் எதிர்காலம் நன்றாகவே இருக்கும். உன் பிள்ளைகளுக்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். எந்த பயமும் இன்றி உன்னுடைய வேலையை மட்டும் செய். எதுவும் நடக்கவில்லையே, நான் கேட்டதுவே எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. எது நடக்க வேண்டுமோ என்று நடக்க வேண்டுமோ அன்று நான் நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல். யார் எதை சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. அது இன்பமானாலும் துன்பமானாலும் ஓடிவர நான் இருக்கின்றேன். உடனே கூப்பிடு. எந்த நேரம் வேண்டுமானாலும் கூப்பிடு, நான் வருகிறேன். யார் எது சொன்னாலும் காதில் வாங்காமல் உன்னுடைய கடமை மட்டும் நீ செய். உனக்காக நான் இருக்கின்றேன். நல்ல வாழ்க்கை அமையும். தந்தையே, நீ நினைத்த காரியம் நடக்கப் போகின்றது. தினமும் என்னுடைய நாமத்தை மந்திரம் போல கூறிக்கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அதுவே போதும். நிச்சயம் நீ நினைத்த காரியம் நடக்கும். நம்பிக்கையுடன் தினமும் நீ சொல்லிக்கொண்டே வா.
நீ பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகிறது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ உதாசீனப்படுத்தப்படும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண என்னால் முடியவில்லை. உன்னுடைய ஏக்கம் எனக்காக மட்டுமே இருக்கட்டுமே. உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேனே. என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு, கள்ளம் கபடம் இல்லாத அன்பு என்பதை நீ உணர்த்துக்கொள். உன்னுடைய மனதை நீ திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. யாருமே நிரந்தரமும் இல்லை. பெற்ற தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், மனைவி, கணவன், குழந்தை என யாருமே ஒரு எல்லை வரை மட்டுமே அவர்களால் வர முடியும். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உன்னுடைய அப்பாவாகிய நான் மட்டும்தானே. இதை புரிந்து கொள். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள். துன்பம் வந்துவிட்டது என்று மிகவும் கவலைப்பட்டு மூளையில் ஒடுங்கி விடாதே. அதை போல இன்பம் வந்துவிட்டது என்று மிகவும் பரவசப்பட்டு துள்ளி குதித்து ஆடாதே. துன்பமானாலும் இன்பமானாலும் அது வழியே போகட்டும். உன்னை எப்பொழுதும் சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டிய நேரமும் வராது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு கொஞ்சம் முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என்னுடைய நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன். இது என் மீது சத்தியம். நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்து விடு. உனக்கு அது சிறப்பான ஏற்றங்களை தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய். அதையெல்லாம் உன்னால் செய்யாமல் முடிய போனது என்று வருந்தாதே. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டது எல்லாம் செய்ய உனக்கு ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடக்கும். மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் காணப்போகின்றேன். ஆவலுடன் இருக்கின்றேன். ஆசையாக இருக்கின்றேன். எனக்காக இதை சிரித்த முகத்துடன் கேட்பாய் என்ற நம்பிக்கையில் என்னுடைய வாக்கை நான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். என்னுடைய நாமத்தை நீ மந்திரம் போல தினமும் சொல்லிக்கொண்டே வா. நல்லது நடக்கும். நிச்சயம் நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும். உன் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் வரும். எது உனக்கு ராசி இல்லாத நாள், ராசி இல்லாத தினம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை இப்போது ராசியான தினமாக மாற்றப் போகின்றேன். ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் எல்லாம் செயல்பட ஆரம்பித்து விட்டன. சில விஷயங்கள் உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை தடுக்க யாராலுமே இனி முடியாது. நீ இதுவரை எவ்வளவு நல்வினைகளை செய்திருந்தாயோ அந்த நல்வினைகளெல்லாம் இப்போது செயல்பட ஆரம்பித்து விட்டன. இனி உனக்கு கவலையே கிடையாது என் தங்கமே. கைக்கு எட்டியது வாய்க்கு கிடைக்கவில்லை என்று கை நழுவி போனது எல்லாம் இனி உன் கண் முன்னே வரப்போகின்றது. காணாமல் போனது எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. உன் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் நிச்சயமாகவே வரும். பயப்படாதே, கலங்காதே. முட்டுக்கட்டையாக இருந்தவைகள் எல்லாவற்றையுமே அந்த நல்வினைகள் உடைத்து எறியப் போகிறது. உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க இங்கு யாருமே கிடையாது. அதை நீ மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய பரபரப்பான வாழ்வின் நடுவே அவ்வப்போது சில நிமிடம் தியானங்கள் செய்வது உனக்கு தேவையான ஒன்று. புரிகிறதா? உனக்கு அலட்சியம் வேண்டாம். நீ உன் கவலைகளை என்னிடம் தெரிவித்தாய். ஆனால் நான் உன் கவலைகளை பற்றி உன்னிடம் பேசுவதை விட அதை நீ கடந்து போகும் ஆக்கப்பூர்வமான வழிகளை பற்றி பேசுவதையே நான் விரும்புகின்றேன். உன்னுடைய அனைத்து கவலைகளும் எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் அறிந்தவன் நான். இந்த உலகில் எல்லாம் சரியானது போல் தோன்றும் போது நீ வேகம் எடுப்பாய். அது உன்னை இடறி விழச் செய்யும். ஆனால் நிதானமும் நீ செய்த தானமும் தான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும். கவலைப்படாதே, அது உனக்கு மிக சக்தியாகவே இருக்கும். நிதானத்தில் இருக்கும்போது முடிவெடுக்க வேண்டும். நிதானம் தவறும்போது நீ தியானம் செய்ய வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீ செய்யும் ஒவ்வொரு செயலுமே நன்றாக முடியும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நிதானத்தோடு முடிவெடுக்கும் எல்லாம் நிச்சயம் வெற்றி பெறும். வேகம் வேகமாக அவசரம் அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அதில் உனக்கு பெரிய ஆபத்து மட்டும்தான் நிறைந்திருக்கும். நான் சொல்வது புரிகிறதா? உன் வாழ்க்கை நிச்சயம் கிடைக்கும். புதிய மாற்றத்தோடு நல் வாழ்க்கையை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நீ வேண்டிய வரத்தை கொடுக்கவே இப்போது வந்திருக்கிறேன். இந்த வருடம் முடிவதற்குள் நீ என்ன ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டாயோ அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். எந்த தடங்கள் வந்தாலும் அதை நான் உனக்கு தந்தே தருவேன். இது என் மீது சத்தியம். உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. புண்ணிய காலங்கள் சேர்ந்து விட்டது உனக்கு. இந்த முருகனின் வாக்கு நிச்சயம் உனக்கு பளித்து தீரும். என் பெயரைச் சொல்லி இது உடனே கேள். உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. சீக்கிரமாக கேட்டு அதன்படி நடந்து கொள். உன் வாழ்வில் உனக்கு அக்கறை காட்ட யாரும் இல்லை, எல்லோரும் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஏன் நினைக்கின்றாய்? உன் மீது அக்கறை காட்ட உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே.
ஏன் என் முகம் உனக்கு தெரியவில்லையா என்று நீ என் திருவடி சரணடைந்தாயோ அன்றிலிருந்து உன் மீது அக்கறை செலுத்தி வருகின்றேன். இப்போது கூட, இந்த நொடி கூட, இந்த வருடம் முடிவதற்குள் நீ ஆசைப்பட்டது நடக்குமா என்று ஏன் சந்தேகமாக நினைக்கின்றாய்? உன் அப்பா மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் அது நடக்கும். நம்பிக்கையோடு நீ முயற்சி செய். நிச்சயம் உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நான் நிகழ்த்துவேன். அந்த அதிசயத்தின் மூலமே உனக்கு அது நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்பா அப்பா என்று என்னுடைய பிள்ளைகள் என்னையே சுற்றி சுற்றி வருகிறார்கள். உங்கள் அன்பு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இந்த அன்பால் உனக்குள் ஒரு ஊற்றாக நல்ல சிந்தனைகள் பெருகி உன்னையும் புதுப்பித்து உன் வாழ்க்கைக்கு ஒரு புது வழியையும் அது நிச்சயம் காண்பிக்கும். உன் அன்பிற்கு பரிசாக நீ நீண்ட நாட்களாக வேண்டிய வரம் ஒன்றை நான் உனக்கு தரப்போகின்றேன். எத்தனை நாட்கள் தவித்து கிடந்தாய் அந்த வரம் எனக்கு கிடைக்காதா என்று. மனதில் திருப்தியோடு முகத்தில் மகிழ்ச்சியோடு இன்று நீ எனக்கு தீபம் ஏற்றிவிடு. நீ வேண்டியது உனக்கு கிடைத்தால் ஒரு மகிழ்ச்சி உருவாவதைப் போல நீ அந்த மகிழ்ச்சியை கற்பனை செய்து மகிழ்ச்சியுடன் நீ முயன்றிடு. அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். நான் இருக்கின்றேன் உனக்கு. சில உறவுகள் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளினாலும் அவர்களை பற்றி நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. சில உறவுகளால் பல கஷ்டங்களையும் பல கண்ணீரையும் நீ சந்தித்து விட்டாய். இனிமேல் தைரியமாக இரு. உன் கண்ணீருக்கு பலனை நான் கொடுக்கின்றேன். என்னை நீ உன் மனதிலும் உன் எண்ணங்களிலும் வைத்து வழிபடு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். உங்களுக்கு கஷ்ட காலம் எல்லாம் முடிந்துவிட்டது. புண்ணியம் நிறையவே சேர்ந்திருக்கிறது. உன்னுடைய பாவம் விலக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் என்னை வழிபாடு செய்கிறீர்கள். இதை நான் உங்களுக்கு தெரிவிப்பதே மிக பெரிய நன்மையான ஒரு விஷயம். கஷ்ட காலம் எல்லாம் முடிந்த பிறகும் நீ ஏன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை தேடி கஷ்டம் வந்துவிடுமோ என்ற பயத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ்வாய்? சந்தோஷமாக. புண்ணியம் சேர்ந்த பிறகு அனைத்தும் நன்மையாகவே இனி நடக்கப் போகிறது. நடக்கும் முன்னே நீ வருத்தப்படாதே. கவலைகள் வந்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன். அந்த கவலையை துரத்தி அடிக்கும் அளவிற்கு உனக்கு சந்தோஷங்கள் காத்திருக்கின்றது. நீங்கள் நினைக்கும் போது தரிசனம் தருவேன். கேட்டதை கொடுத்து நான் உங்களோடு இருப்பதை நான் உறுதி செய்வேன். நான் உன்னை என் கோவிலுக்கு கூப்பிடுகிறேன். பக்கத்தில் என் ஆலயத்திற்கு வா. என் கோவிலில் நான் உனக்காக காத்திருக்கின்றேன். என் புகைப்படத்தை உன் வீட்டில் வைத்து உன் வீட்டையே நீ கோவிலாக மாற்றிவிட்டாய். இருந்தாலும் நீ என் ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து நீ தீபம் ஏற்றிவிடு. எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. உன்னுடைய மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் நீ என் ஆலயத்திற்கு வா. நிச்சயம் உன் குழப்பத்திற்கான பதில் அங்கே நிச்சயம் உனக்கு கிடைக்கும்.
இப்போது நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை உன்னிடமிருந்து. நம்பிக்கையை மட்டுமே உன்னிடம் நான் எதிர்பார்க்கின்றேன். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கும்போது அவர் உனக்கு நிச்சயம் தன்னம்பிக்கை தந்து உன்னை வெற்றி பெற செய்வார். நடுவழியில் உன்னை கைவிடுவதற்காகவா நான் உன்னை இவ்வளவு தூரம் அழைத்து வந்தேன்? நிச்சயம் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல் எதுவோ அது நிச்சயம் பலிக்கும். நான் இன்றே அதற்கான வரத்தை தருகிறேன், பெற்றுக்கொள். வைரம் கொண்டு பட்டை தீட்டி மெருகேற்றி வைத்திருக்கிறேன். பிறருக்கும் நீ ஒளியாய் வெளிச்சம் தரும் அளவிற்கு உன்னை நான் செதுக்கி வைத்திருக்கின்றேன். வைரைக்கல்ல போல நீ ஜொலிக்கப் போகிறாய். எல்லோருக்குமே உன்னால் முடிந்த உதவிகளை நீ செய்யப் போகின்றாய். உன் உதவி தேடி எல்லோருமே உன்னிடம் வரும் நேரம் நெருங்கிவிட்டது. உனக்கு இல்லை என்று சொல்லாத அளவிற்கு உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் தரப்போகின்றேன். இந்த நொடியே நான் அதை தரப்போகின்றேன். உன்னுடைய வாழ்வில் நீ எடுக்கும் புதிய முயற்சிகள் உனக்கு சிறிது தயக்கத்தை தந்தாலும் அது வெற்றியையும் தரும் என்று நம்பு. உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் கூறினாலும் நீ உறுதியான வைராக்கியம் கொண்டு அதனை நீ செய்து முடிப்பாய் என்று நம்பு. உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் அதற்கு ஒரு துணையாகவே இருக்கும். உன்னுடைய மனதில் உள்ள கவலைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். உற்சாகமாக உன்னுடைய வாழ்வை நீ எதிர்கொள்ள என்ன என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ தொடர்ந்து செய்து கொண்டே முயற்சி செய்து வா. உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கும். ஏனென்றால் நானே உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். என்னை வணங்க செய்திருக்கின்றேன். உன் கர்ம வினைகள் எல்லாவற்றையுமே தீர்க்க செய்திருக்கிறேன். விரைவில் உன் மனக்கவலை எல்லாவற்றையுமே அகற்றி உன்னுடைய வாழ்க்கையை அமைதியாக்கி நிச்சயம் உன் கையில் மீட்டு தருவேன், மாற்றி தருவேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகின்றேன். மகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய அப்பா உனக்காக நல்லதை செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய பிரார்த்தனை மற்றும் விரதத்தின் பலனாக உனக்கு தருவதற்கென்று ஒன்று நான் எடுத்து வைத்திருக்கிறேன். விரைவில் உனக்கான சரியான காலம் மற்றும் சூழல்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு அது உந்தன் கையில் வந்து சேர்க்கப்படும். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை யார் தடுத்தாலும் முடியாது. நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும், உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய விரத காலங்களில் முன்பை விட நல்ல முறையில் நீ உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்திருப்பாய். உனக்கு ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தியது நான் தான். உன்னுடைய விரத நாட்கள் எல்லாம் மிக சிறப்பாகவே இருந்தது. அது எனக்கு மிகவுமே சந்தோஷத்தை கொடுத்தது.
உன்னுடைய விரதத்தின் பலனாக நான் உனக்காக எடுத்து வைத்ததை விரைவில் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பேன். தயங்காமல் இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே மாறப்போகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே சிறிது தயக்கத்தை தராமல் வெற்றியை மட்டுமே தரும் என்று நம்பி முழு முயற்சியோடு நீ செய்து பார். வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் கூறினாலும் அதனை நம்பாதே. உன் அப்பா சொல்கிறேன், உன்னால் மட்டுமே இது சாத்தியம். நீ நன்மையாக நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுதானே ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படியே ஆகட்டும் என்று நான் உனக்கு ஆசை வழங்குகிறேன். நீ நினைத்தது போலவே, நீ ஆசைப்பட்டது போலவே நீ செய்யும் செயல் நன்மையிலேயே முடியும். கவலைப்படாதே. உன்னுடைய கடைசி நிமிடத்தில் கூட என்னுடைய நாமத்தை சொல்லி நீ அழைத்தால் போதும். உனக்காக நான் வருவேன். உன்னுடைய துயர் துடைக்க நான் ஓடோடி வருவேன். இந்த உலகத்தில் தன்னை நேசிக்காத மனிதரால் வெற்றி அடையவே முடியாது. உங்களை உங்களுக்கு பிடிக்க உங்களை எப்படி மாற்ற வேண்டுமோ அப்படி நீங்கள் மாற்றுங்கள். உங்கள் மீது நீங்களே அன்பு செலுத்துங்கள். நீங்கள் புறப்பட்டு எழுந்தால் உங்களை வெல்ல யாருமே இல்லை என்பதை உங்கள் மனதுக்கு நீங்கள் புரிய வையுங்கள். உங்களைப் போல திறமையானவர் யாரும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கே நீங்களே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அடுத்த நிமிடம் உங்களுக்கு என்ன நடக்கும் என உங்களுக்கே தெரியாது. இந்த நீண்ட நெடும் பயணத்தில் ஒரு சிலருக்கு வெற்றி எளிதில் வந்துவிடும், ஒரு சிலருக்கோ தாமதமாக வரும். அதற்காக நீ சோர்ந்து விடக்கூடாது. வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது. ஆனால் பாசிட்டிவ் நேர்மறை எண்ணத்துடன் தொடர்ந்து நீங்கள் பயணம் செய்தால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். எல்லா நன்மைகளுமே உனக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் செய்த தவறுகளை எல்லாம் மன்னித்து விடுங்கள் என்று தினமுமே நீங்கள் கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு விடுங்கள். நீங்கள் எனக்கு செய்த நன்மைக்கு மிக்க நன்றி அப்பா என்று அவரின் பாதத்தில் நீங்கள் விழுந்து விடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். உன் குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்க நான் இருக்கின்றேன். கலங்காதே, அழாதே, கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. மொத்த உலகமே முடியாது என்று சொல்லும்போது இல்லை முடியும் என்று ஒரு ஒலி கேட்கும் பாருங்கள். அதுதான் நான். இந்த நிமிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு கடினமாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் நம்மிடம் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கிறது. தடைகளை தகர்ப்பது தன்னம்பிக்கை மட்டுமே. அலைகளை பார், 1000 முறை கடலில் தள்ளினாலும் கரையேறும் வெறியோடு மீண்டும் மீண்டும் எழுந்து வருகின்றன. நீயும் அதுபோல எழுந்து வந்தால் வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். மொத்த உலகமே உன்னை பார்த்து வியக்கும்படி உன் வாழ்க்கையை நன்றாக மாற்றி காமிக்கிறேன். நிச்சயம் என்னுடைய ஒலி உன் காதில் கேட்கும், என்னுடைய குரல் உன் செவியில் வந்து தேரும். அப்போது நீ உணர்ந்து கொள்வாய், அப்பா என்னுடன் தான் இருக்கிறார், அப்பா என்னுடன் மட்டுமே இருக்கிறார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே துளிர்விடும்.